ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட கண்டோன்மெண்ட் 6வது வார்டிலும், அதே மாதிரி தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட
13வது.
13வது வார்டு பகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு 23 பேர் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் கழிவுநீர் கலந்து குடிநீரில் கலந்துச்சுன்ற மாதிரி சொல்லி வயிற்றுப்போக்கு வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. ஆனால் அது வயிற்று போ அதாவது த ஆனால் அது வயிற்று போ அதாவது த ஆனால் அது வயிற்று போ அதாவது குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்துச்சுன்னா அது மொத்த பேருங்கெல்லாம் வந்துருக்கணும். அது அந்த தெரு கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேருக்கு மேலே பாதிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு 23 பேர் தான் பாதிப்பு. அதில் கூட இப்போ வந்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒரு 5 பேர் இருக்கிறாங்க. கண்டோன்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. மற்றவங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒருத்தர் நேற்று மாங்காடுலேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார் இங்கே பல்லாவரத்துக்கு. நேற்று ராத்திரி வயசானவர், அவர் இறந்துட்டு இருக்கிறாரு. அது அரசு மருத்துவமனையில், அது குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டத்துக்காக இருக்குது. இப்போ நாங்கள் ஆய்வு பண்ணதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குடிநீரில் கலந்த மாதிரி தெரியல, ஃபுட்டில் தான் அதை கலந்த மாதிரி தெரியுது. இது வந்து அதிகாரிலாம் இப்போ வந்துட்டாங்க, ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ தகுந்த இனி இது போன்ற யாருக்கும் எந்த வித பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லி உரிய நடவடிக்கையை நம்முடைய அரசு எடுத்துக்கொண்டிருக்குது.
சார் இப்போ அந்த
இப்போ தண்ணி குடிச்சனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க சார்.
தண்ணி மாதிரி குடிச்சிருந்தாங்கன்னா ஒரு 300-400 பேர் பாதிச்சிருப்பாங்க. எல்லோரும் தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? தண்ணி குடிக்காமல் இருக்க முடியுமா? எனக்கு வந்த தகவல், இந்த மீனுங்கெல்லாம் இப்போ பிடிச்சாங்களா நேற்று நம்ம கூட விசாரித்தேன் உள்ள முந்தானத்து நீ இந்த உடம்பு அது அதாவது முந்தானத்து நீ இந்த உடம்பு அது அதாவது முந்தானத்து நீ இந்த உடம்பு அது அதாவது உடம்பு சரியாகிறதுக்கு முன்னே என்னம்மா சாப்பிட்டேன்னு கேட்டால் நான் மீன் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் தான் வந்து இப்போ இன்னும் ஒரு மணி நேரத்தில் தெரிஞ்சிடும்.
சார் இப்போ.
அந்த ப்ளூ கலர்.